நீங்கள் எனக்கு கதை சொல்கிறீர்களா, இல்லை உங்களுக்கு நான் கதை சொல்கிறேனா?
லக்ஷா பின்னாடி இருக்கு.
ஆமாம் ஆமாம், நாங்கள் தான் கதை சொல்கிறோம். மன்னிக்கவும், மறந்தே போய்விட்டோம். சொல்கிறோம், கேளுங்கள் பெரியவரே.
வந்த சிவனடியார் வணங்கிய மாணர் அந்தமில் சிவனில் அருளால் நடக்கும். வந்த சிவனடியார் வணங்கிய மாணர் அந்தமில் சிவனில் அருளால் நடக்கும். சொந்த மகள் மணச்சேதி செப்பினரே. வந்த மகள் தன்னை பாசமுடன் அழைத்து சொந்த மகள் மணச்சேதி செப்பினரே. வந்த மகள் தன்னை பாசமுடன் அழைத்து காண வந்த அடியர் காலில் விழச் சொல்ல மாணரின் மகளும் மகிழ்ந்து கடி வீழ்வர். காண வந்த அடியர் காலில் விழச் சொல்ல மாணரின் மகளும் மகிழ்ந்து கடி வீழ்வர். முன்விடும் நெடுஞ்சடை அடியர் கண்பட இதுபோல் கூந்தல் நம் பஞ்சவடிக்காம். முன்விடும் நெடுஞ்சடை அடியர் கண்பட இதுபோல் கூந்தல் நம் பஞ்சவடிக்காம். விருப்பு மாணர் செவி புக நெடிய தன் வாழ்வுருவி மகள் முடி வெட்டினரே. நெடிய தன் வாழ்வுருவி மகள் முடி வெட்டினரே. கொடிது கொடிது நாளை திருமணம் இது செயல் சரியோ வெடித்தனர் சுற்றம். கொடிது கொடிது நாளை திருமணம் இது செயல் சரியோ வெடித்தனர் சுற்றம். முடிதனை அடியர் கையில் மகிழ்வுடன் தந்தனரே.
மகிழ்வுடன் தந்தனரே.
ஐயையோ, அப்புறம் என்ன ஆயிற்று? திருமணம் நடந்ததா? முடியை வாங்கிக் கொண்டு போன அடியவர் எங்கு மறைந்தார்? தொடர்ந்து சொல்லுங்களேன், பதற்றமாயிருக்கிறது. இழந்த கூந்தலை முன்னையினும் அழகாய் திரும்பப் பெறுவார். திருமணம் இறைவனது திருவருளில் மிகச் சிறப்பாக நடைபெறும். மிகவும் சிறந்த செய்தியை அறிந்தேன். நல்ல செய்தி நான் இன்று கேட்டது. அதீத மகிழ்ச்சி அடைகிறேன். அது சரி, இந்த கதைக்கும் உங்கள் பின்னல் சடைகளுக்கும் என்னதான் தொடர்பு? அதைத்தான் நாங்கள் முன்னமே சொன்னோமே. பெற்ற கூந்தலை திருப்பித் தந்தான் வந்த பரமன். அன்றைக்கு ஆசைப்பட்டது போல என்றைக்கும் எங்களூர் பெண்களின் கூந்தலை பெற பரமன் வந்தாலும் வரலாமே. நாங்கள் அதற்காக எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம். இந்த கூந்தலின் கருமை, நடுமை, சுருள்மை, வளமை யாவும் இறைவன் அல்லவா தந்தது. அதை அவனுக்கே தர காத்து கொண்டிருக்கிறோம். நல்லது பெண்களே, உங்களது எண்ணம் போற்றத்தக்கது. என்னை நன்றாக பாருங்கள். நானே அன்றும் இன்றும் வந்த பரமன். இன்னமும் இந்த நாட்டில் தியாக உள்ளமும் சீலமும் கொண்ட பெண்கள் இருக்கிறார்களே என எண்ணி மிகவும் மகிழ்கிறேன். எனக்கு இருக்கும் பிணிசடை போதாதா? உங்கள் கூந்தல் எனக்கேன் குழந்தைகளே? வா, இறைவனோடு சேர்ந்து பெண்கள் கூத்தாடி மகிழ்கின்றனர்.
வஞ்சியரே கஞ்சாரூர் வஞ்சியரே வளர்க, கொஞ்சுமிளக்கருங்கூந்தல் களி நடமே காட்ட. வஞ்சியரே கஞ்சாரூர் வஞ்சியரே வளர்க, கொஞ்சுமிளக்கருங்கூந்தல் களி நடமே காட்ட. பஞ்சிங்கிள பாதம் கொண்ட பாவையரே வாழ்க, தஞ்சமென தலை வணங்கும் தந்தையே வாழ்க. பஞ்சிங்கிள பாதம் கொண்ட பாவையரே வாழ்க, தஞ்சமென தலை வணங்கும் தந்தையே வாழ்க.
ஆடுவேன் உங்களோடு ஆனந்த நடனம், பாடுவேன் பரமபதம் பணிவோரின் நடுவே. ஆடுவேன் உங்களோடு ஆனந்த நடனம், பாடுவேன் பரமபதம் பணிவோரின் நடுவே. ஆடுவோம் பாடுவோம் பரமனம் நடுவே, ஆடுவோம் பாடுவோம் பரமனம் நடுவே. ஆடுவோம் கொண்டாடுவோம் கூத்தனம் நடுவே, ஆடுவோம் கொண்டாடுவோம் கூத்தனம் நடுவே.
தனது மகளின் கூந்தலை தந்தது அவரது பற்றற்ற தன்மையையும் கொண்ட குறிக்கோளில் வழுவாத சேர்மையையுமே காட்டுகிறது. தனது வள்ளல் தன்மை மேலீட்டால் நாயன்மாராக ஏற்றம் பெற்ற கொடுத்து மகிழும் மாணரின் கொடையாண்மை காலமெல்லாம் வாழ்க. தானம் கேட்டவன் பரமன் என்று அறிந்தா கூந்தலை தந்தான். சிவனடியிர் விரும்புவதை கொடுப்பதே தன் குறிக்கோளாக்கிய மாணன் அன்பு மகளின் எதிர்காலத்தை கூட எண்ணாமல் தனது செயலை நிகழ்த்தினார். இந்த மாணர்களைப் போல் நம்மால் நடைபயில இயலாது. இந்த செய்திகளை அறிய முற்பட்டாலாவது நமது சைவ பாரம்பரியம் காக்கப்படுமே என்ற ஆதங்கத்தில் மானக்கஞ்சாரரை படைத்தோம், நிறைவு செய்கிறோம். திருவலிதாயம் திருநெறிய சிவனடியார் திருக்கூட்டம் இந்த நாயன்மாரை நாட்டிய நாடகமாக தந்து மகிழ்ச்சி அடைகிறது. நமது பலம் திருச்சிற்றம்பலம், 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 திருச்சிற்றம்பலம். சிவாய நம. ரொம்ப அருமையான இந்த நாடகத்தை ஒரு வாரத்தில் இந்த பிள்ளைங்கள்லாம் ரிஹர்சல் பண்ணி சாயங்காலம் 5 மணிக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து மேக்கப் போட்டு 8 மணிக்கு உங்களோட.